ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்க்குற என்னோடய குட்டி விலாகில் எங்கே கிளம்பி போயிட்டு போயிட்டு இருக்கோம், நான் நானும் என் பையனும் வந்து இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திரம், முருகருக்கு ரொம்ப விசேஷமான நாள் வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் வந்து எங்கள் ஏரியாலேருந்து கொஞ்சம் பக்கத்தில் தான், ஸோ பீமா நகர் அப்படின்ற ஒரு ஏரியாவில் வந்து பெங்களூரில் ஸோ ஒரு பாலமுருகர் கோயில் வந்து இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த சாமியை பார்க்கும்போதே நமக்கு வந்து ஒரு பெரிய ப ஒரு நல்ல வைப்பு கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த கோயிலில் வந்து நல்ல விசேஷமாக பண்ணுவாங்க. அங்கே வந்து எல்லாமே வந்து நம்ம தமிழ் முறைப்படியே வந்து பண்ணுவாங்க. ஸோ சாப்பாடும் வந்து அதே மாதிரி சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் பாருங்கள், நாங்கள் போயிட்டோம், சாமியை பார்த்தாச்சு. சாமியெல்லாம் ஃபோட்டோவே எடுக்க முடியல. எவ்வளோ ரஷ் பாருங்கள். இவ்வளோ ரஷ்ஷில் நின்று வெயிட் பண்ணி சாப்பிட்டு தான் இன்றைக்கி போகணுன்ட்டு ஒரு முடிவோடு இருந்தேன். ஏன்னா வந்து நமக்கு வந்து இங்கே எல்லா இடத்துலையுமே கர்நாடகா ஃபுட் தான் கிடைக்கும். பட் இந்த கோயிலில் கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து தமிழ் ஃபுட்டுக்கோசரமே வெயிட் பண்ணி நான் சாப்பிட்டு வந்தோம். என் பையன் பாருங்கள், பெங்களூர் வெயிட்லேயே வந்து ஃபுல் டயர்ட் ஆகிட்டான். அப்பா எல்லாம் கிடச்ச உடனே சா கிடச்சதே போதும்டா சாமி அப்படின்ட்டு உக்காந்துட்டோம். ஸோ அதே நம்மளுக்கு செகண்ட் செகண்ட் ட்ரிப்போ தேர்ட் ட்ரிப்பில் தான் நம்ம வந்து நம்ம உள்ளே போக முடிஞ்சுது. பட் எனிவே வெயிட் பண்ணி போனதுக்கு நல்லா ஒர்த்தாக வந்து புலாவு, பொட்டேட்டோ ஃப்ரை, கேபேஜ் பொரியல், ஊறுகாய் எல்லாமே வந்து போண்டா பாருங்கள், பாதுஷா, பாயாசம்லேருந்து எல்லாமே இருந்துச்சு. சாம்பார் சாதம், அப்புறமா வந்து கர்ட் ரைஸு. ஸோ அதுக்கப்புறமும் சாப்பிட்லான்னு இருந்தாலும் நம்மளால் வந்து சாப்பிட முடியல, வயிறே ஃபுல்லாகிடுச்சு. சாப்பிட்டு சூப்பராக ஹாப்பியாக வெயிட் பண்ணதுக்கு ஒர்த்தாக ரிட்டர்ன் வந்துட்டோம்.